சேனலில் இந்த முள்ளங்கி வச்சுட்டு ஒரு மசாலா குழம்பு செய்ய போகிறோம். கறி குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முள்ளங்கி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். இந்த முள்ளங்கியை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, அப்போ தான் அந்த பச்சை வாசனை இருக்காது. இதில் ஒரு வாடை அடிக்கும்ல, அது இப்படி வதக்கி எடுத்துட்டோம்னா அந்த வாசனைலாம் போயிடும். நல்லா வதங்கட்டும். முள்ளங்கி வதங்கிட்டு இதை எடுத்துட்டேன். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 அரைச்சி வச்சுருக்கணும். இது நல்லா வதங்கட்டும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தக்காளி நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதங்கட்டும். தேங்காய் வந்துட்டு அரை மூடியிலையும் பாதி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அரைச்சிக்கலாம். இதோட கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், இதில் குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் போட்டிருக்கேன், இது போதும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு, இது ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த குழம்பு மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா வதங்கட்டும். தண்ணி நல்லா சுண்டி வந்துட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அது வதக்கின முள்ளங்கி அதோட சேர்த்துடலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். முள்ளங்கி அதோட நல்லா கலந்தாச்சு. இப்போ பெருஞ்சீரகத்தையும் அதில் சேர்த்துடலாம். உப்பு போட்டுக்கலாம்.
எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆகிட்டு இதோட கொஞ்சம் மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஒரு முள்ளங்கி மசாலா குழம்பு செஞ்சு பாருங்கள். சுரைக்காய் வச்சு தான் ஒரு கூட்டு செய்ய போகிறோம். இதை கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி செய்கிறது. கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு பொரிஞ்சோன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கிட்டு கட் பண்ணி வச்ச சுரக்காயை அதில் போட்டுடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்கிட்டு தான் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றக்கூடாது. தேவையாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன், அரை டீஸ்பூன் வதக்கிட்டு சுரைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக போட்டிருக்கேன் உப்பு. ஏன்னா காய் பார்க்கும்போது நிறையா இருக்குது, வெந்தோன்னே கம்மியாயிரும். அதுக்கப்புறமா பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். காய் இப்போ வேகட்டும் நல்லா. இந்த சுரக்காயில் 1/4 கப்பு அளவுக்கு கடலப்பருப்பு வந்து முக்கால் பதத்தில் வேக வச்சு மிக்சியில் போட்டு அடிச்சிட்டேன். அது வீடியோ இதில் இதாக ஆகலை, ரெக்கார்ட் ஆகலை. அப்புறம் தேங்காய் திருவி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு கிளறினோன்னே சுரைக்காய் கூட்டு ரெடி ஆகிட்டு. ஒரு முள்ளங்கி மசாலாவோட ஒரு சுரைக்காய் கூட்டும் ரெடி ஆகிட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.